அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC GROUP-4 2024க்கு தமிழ் வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். எஸ்பெஷலி வந்து வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் எடுக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து part A, part B, part C மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 டேஸ்க்குள்ளே கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான ஷெட்யூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப் ஆஃப் சுச்சுவேஷனில் நீங்கள் அகாடமி போக முடியாமல் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே new book, old book, previous year questions இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி கவர் பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு 30 டேஸ் நம்ம என்ன மாதிரி ஷெட்யூல் பண்ண போகிறோம்ன்றதை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் கண்டிப்பாக எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நாங்கள் ஒரு ஒரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 ஹவர்ஸ் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ணி நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதுக்கான கிரெடிட் வந்து உங்ககிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you. சரி, ஓகே. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படிலாம் வந்து படிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறம் மேக்ஸ், இது எல்லாமே வந்து என்னென்ன படிக்கணும், சமச்சீர் புக் படி 6th 10th வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும், எவ்வளோ லெசன்ஸ் இருக்குது, எப்படி, இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போய் செக் பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, தமிழ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா 21 டாபிக்ஸ் இருக்குது. பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா 10 டாபிக்ஸ் இருக்குது. பார்ட் சியில் வந்து பார்த்தீங்கன்னா 21 டாபிக்ஸ் இருக்குது. மொத்தமாக வந்து ஒரு 51 டாபிக்ஸ் இருக்குது. இதில் பார்ட் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லீடர்ஸ், அதாவது கவிஞர்களை பற்றி நிறைய ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா உரைநடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் இருக்கும். நம்ம நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஒரு 95+ எடுக்கணும்னா கண்டிப்பாக இது எல்லாமே பண்ணி ஆகணும். New book, old book plus வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நம்ம பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்கோர் எடுக்க முடியும். ஸோ இதில் பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3-4 டேஸ் மேக்ஸிமம் 1 வீக்லேயே நீங்கள் ஈஸியாக வந்து அதை கவர் பண்ணிட முடியும். அதாவது இலக்கண பாட்டை பொறுத்த அளவுக்கு இலக்கிய பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 டாபிக் தான் இருக்குது. ஸோ அதை கூட முதல் ஒரு 15 டேஸில் கவர் பண்ணிட முடியும். பட் இந்த பார்ட் சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா ஒரு ஒரு டாபிக்குள்ளேயும் கவிஞர்கள் ஒரு 10-15 கவிஞர் இருப்பாங்க. ஒரு ஒரு கவிஞருக்கு பற்றியும் நீங்கள் நிறைய கண்டென்ட் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதால் ஃபஸ்ட்டு நம்ம பார்ட் சியை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-2 லீடர்ஸ், 3-3 லீடர்ஸ் அந்த மாதிரி பார்த்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே ஃபுல்லாத்தையுமே நம்ம பார்ட் சியை தான் கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த 4 லீடர்ஸை பற்றி நம்ம ரெண்டு ரெண்டு தலைவர், அதாவது இப்போ பாரதியார், பாரதிதாசன், ஸோ இந்த 2 கவிஞரை பற்றி ஒரு நாளில், அடுத்து வந்து நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகன். ஸோ இதை பற்றி ஒரு நாளில். ஸோ என்ன மாதிரி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாரதியாரை பற்றி அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக, அவர் என்னென்ன பத்திரிகையில் ஒர்க் பண்ணார், அவர் எங்கே பிறந்தார், அவருக்கு பாரதியின் பட்டம் யார் கொடுத்தா, அதுக்கப்புறமா வந்து அவரோட தம்பின்னு யார் அழைக்கப்பட்டார், ஸோ அதுக்கப்புறமா வந்து அவரோட கவிதைகள், அதாவது கடிதங்கள் எல்லாம் யார் தொகுத்தா, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பாரதியோட இயற்பெயர் என்ன, அதுக்கப்புறமா வந்து பாரதிதாசன் வந்து பாரதியார் என்னென்னலாம் புகழ்ந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்ம previous year question, new book, old book இது எல்லாமே சேர்த்து நம்ம பார்த்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஸ்கோர் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் மரபு கவிதைகளில் முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி. ஸோ ஷார்ட்டான ஒரு ஒரு லீடரும் என்ன இருக்கும்ன்றத ஒரு ஒன்லைன் மாதிரி சொல்லிடுறேன். ஸோ முடியரசன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த ஒரு ஒரு லீடர்ஸையுமே நம்ம பாரதியார் மாதிரியே தான் நம்ம தனித்தனியாக பார்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசன் சொல்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு காளிதாசன் சொல்லுவாங்க. ஸோ ஒன்று ஒன்றுமே நம்ம அங்கே வரும்போது பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து புது கவிதை பிச்சைமூர்த்தி, சீசு செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, ஈரா மீனாட்சி, அதுக்கப்புறமா வந்து சி மணி, சிற்பி, அதாவது சிற்பி பாலசுப்ரமணியம் சொல்லுவாங்க, மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலப்பிரியா, கல்யாஞ்சி, அதுக்கப்புறம் ஞானக்கூத்தன், இவங்க எல்லார பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா நேரு, காந்தி, அப்புறம் மூவா, அப்புறம் அண்ணா. ஸோ இவங்க 4 பேர் பற்றி அவங்களோட கடிதங்கள் தொகுப்பை பற்றி பார்க்கணும். நேரு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பற்றி புத்தகங்களை பற்றி சொல்லியிருப்பார். காந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட எஜுகேஷன் வந்து தாய்மொழியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். மூவா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி அண்ணாவோட கடிதங்கள் இந்த பொங்கலுக்கு தம்பிக்கு எழுதியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி கொடுத்துருப்பாங்க காஞ்சின்ற இதழில். ஸோ அதுக்கப்புறமா வந்து நிகழ்கலைகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்கலையை பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுப்புற கலைகளை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து, பொம்மலாட்டம், பொய்க்காலாட்டம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவராட்டம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலைகளை பற்றி தெருக்கூத்துக்கு பெரும் பங்காற்றிருக்கக்கூடிய சில தலைவர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றிலாம் தெளிவாக பார்க்கணும். சிறுகதைகளை பற்றி நம்ம நல்லா பார்க்கணும். சிறுகதையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறுகதை மன்னன், புதுமை பித்தன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாப்பசான் யார், முதல் சிறுகதை என்ன, அதாவது நம்ம வந்து ஃபுல்லாக சிறுகதைகளை சாகித்ய அகாடமி பெற்ற சிறுகதைகளை கண்டிப்பாக நம்ம பார்த்துடணும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சிற்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பம், ஓவிய சிற்பம், பேச்சுக்கலை, திரைப்படக்கலை, அதுக்கப்புறம் சிற்பம், இதை பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்புறம் தமிழின் தொன்மைகளில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளில் தென் திராவிடம், வட திராவிடம் இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நடு திராவிடம் இந்த மாதிரியும். அதுக்கப்புறமா வந்து ஆட்சி மொழிகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஸோ தமிழர்கள் எங்கெல்லாம் வந்து குடிபெயர்ந்தாங்க, எந்தெந்த கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மொழியாக இருக்குது, எந்தெந்த கண்ட்ரியில் குடியரசுத் தலைவராக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தமிழோட சிறப்பை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மறைமலையடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாடார், ராபி சேது, திருவிக்கா, அதுக்கப்புறம் வையாபுரி, தனிநாயகம் அடிகள், சேகுதம்பி பாவலர். ஸோ இவங்களை பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கணும். ஸோ ஒன்று ஒன்றுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் வந்து தனித்தமிழுக்கு வித்திட்டவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வித்தகர். அதுக்கப்புறமா இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கெலாம் வந்து பாரதியாருக்கே வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருப்பார். ராபி சேது பிள்ளை உங்களுக்கு தெரியும், சொல்லின் செல்வர். அப்புறம் திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருன்றது என்ன, வி என்ன, இதெல்லாம் கேட்பாங்க. முதல் தொழிலாளர் சங்கத்தை இவர் தான் வந்து வந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கணும். தனிநாயக நடிகர்லாம் வந்து இலங்கையில் பிறந்திருப்பார். உவேசா, தோப்போ மீனாட்சி சுந்தரனார், இலக்குனார், இந்த மாதிரி வந்து எல்லாமே பார்க்கணும். அப்புறமா வந்து தேவநேய பாவாணர், அகரமுதலி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்தனார், ஜி.யு. போப், வீரமாமுனிவர், பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர், மபொசி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். ஸோ இவங்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புரியுதுங்களா உங்களுக்கு? லீடர்ஸை பற்றி தான் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் தமிழகம், ஊரும் பேரும் தோற்றம். ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை. ஸோ இது ரிலேட்டடாகவும் எப்படி ஒரு பேருக்கு வந்து வைக்கிறாங்க. இப்போ பட்டினப்பாலை, பட்டினப்பாக்கம் இந்த மாதிரி இருக்குன்னா அதில் பாக்கம் என்ன, பட்டினம் என்ன, சிற்றூர், பெருவூர். ஸோ இந்த மாதிரி வந்து அதை நம்ம பார்க்கும்போது தெளிவாக சொல்கிறேன். உலகளாவிய தமிழ் சிறப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகளாவிய தமிழரோட சிறப்புகள் எங்கெங்கெல்லாம் பணியாற்றுறாங்க, ஸோ அவங்கள பற்றி வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்குறது தான் வந்து உலகளாவிய தமிழர்களின் சிறப்பு, பெருமை, இதெல்லாமே நம்ம வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் சிந்தனை. ஸோ இந்த அறிவியல் சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொத்தமாக விண்ணறிவு, மண்ணறிவு, இப்போ நம்ம வந்து 10 தொகை 8 பாட்டுலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா. ஸோ அதில் வரக்கூடிய சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அதில் கோட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் அவங்க கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் மகளிர் சிறப்பில் ராமாமிர்தம், மூவலூர் ராமாமிர்தம் சொல்லுவாங்க. அப்புறமா முத்துலட்சுமி ரெட்டி, வேலுநாச்சியார், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தில்லையடி வெள்ளையம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட். ஸோ இவங்களை பற்றிலாம் நம்ம நல்லா பார்க்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்க தேவதாசி முறைக்கு வந்து துணை நின்றுருப்பாங்க. இவங்க தான் வந்து தேவதாசி முறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சென்னை மேயராகவும் இருந்திருப்பாங்க. அப்புறம் முதல் மேலவை உறுப்பினராக இருப்பாங்க. வேலுநாச்சியார் பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ சிவகங்கை அரசி. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தென்னாப்பிரிக்காவில் வள்ளியம்மைன்றவங்க அங்கே போய் போராடி இருப்பாங்க, காந்தியெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. ராணி மங்கம்மாள்ன்றவங்க வந்து மதுரையை ஆண்டிருப்பாங்க. ஸோ அன்னி பெசன்ட் முதல் முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னாட்சி கழகத்தை சென்னையில் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி மும்பையில் வந்து திலகர் பண்ணியிருப்பாரு. 18வது டாபிக் தமிழர்கள் வணிகம், அதாவது தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போயெல்லாம் வந்து வணிகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ தொழிலியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள், அதாவது தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஔவையார் சொல்லியிருப்பாங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு. அதாவது கடற்கடந்து போயிட்டு வணிகம் பண்ணதை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அதாவது நம்ம கடற்கடந்து வந்து எதுக்காக போயிருப்போம், வணிகம் பண்ணுறதுக்காக போயிருப்போம். ஸோ அங்கேருந்து ஒன்று இங்கே இறக்குமதி பண்ணியிருப்பாங்க, இங்கேருந்து ஒன்று ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றிலாம் பார்க்குறது தான். 19வது டாபிக் வந்து உணவே மருந்து. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளையாக இருக்கட்டும், கரிசல்லாங்கண்ணியாக இருக்கட்டும், குப்புமணியாக இருக்கட்டும், கீழாநெல்லியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மூலிகைக்கும் அதோட பயன் என்ன, அதற்கு வேறு பெயர் என்ன, வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து நான் சிங்கவல்லின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க, புரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவர், ராமலிங்க அடிகள், திருவிக்கா. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ திருவிக்கா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன். தாயுமானவர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து இருப்பார். ஸோ அது ரிலேட்டடாக நம்ம அப்போ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ராமலிங்க அடிகள்லாம் வள்ளலார் தான் சொல்கிறாங்க. ஸோ வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பசிப்பினை, அதாவது சாப்பாடு வந்து நம்ம இப்போ கூட கரண்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே அது ரன் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ 24 ஹவர்ஸும் வந்து சாப்பாடு வந்து பரிமாற்றக்கூடியது. ப்ளஸ் வந்து ஒரு கடுக்கானை எடுத்துன்னு போயிடுவாங்க, இன்னொரு கடுக்கானையும் கழட்டி கொடுத்துருவாங்க. ஸோ இவர் தூங்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் நூலகம். ஸோ நூலகத்தை பொறுத்த அளவுக்கு வந்து இருக்கிறதுலே பெரிய நூலகம் என்ன, கன்னிமர நூலகம் எங்கே இருக்குது, சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்குது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொது இந்த கேரளாவில் ஒரு நூலகம் வந்து பார்த்திங்கன்னா முதல் பொது நூலகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி எழும்பூரில் வந்து கன்னிமரா நூலகம் இருக்குது. ஸோ கன்னிமரா நூலகத்தில் வந்து எல்லாமே தமிழ் புத்தகங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு கொடுக்கக்கூடிய விருது வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதன் விருது கொடுப்பாங்க. ஸோ ஏப்ரல் 9 வந்து பார்த்திங்கன்னா நூலக நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடாக எல்லாமே வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒரு ஒரு வீடியோவாக தொடர்ந்து வந்து இனிமேல் தமிழ் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். Thank you.